அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, புத்த மதத்திலிருந்து இது வரைக்கும் கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். எந்த வகையான எக்ஸாமாக இருந்தாலும் புத்த மதத்திலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து கேட்டுருவாங்க. அப்படியாப்பட்ட முக்கியமான டாப்பிக்கை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த புத்த மதத்தை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு கேள்வியாக கேட்பாங்க. என்ன அப்படின்னா, வைதீக மதங்களிலேயே மிகவும் பிரபலமான மதம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வைதீக மதம்னா என்ன, ஆவைதீக மதம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைதீக மதத்தை பொறுத்த வரைக்கும் வேதத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய மதங்களை வைதீக மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதம் அப்படின்னா சாதி முறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இயங்கக்கூடிய மதங்களை வைதீக மதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆவைதீக மதம் அப்படின்னா வேத எதிர்ப்பு மதம், அதாவது சாதி அமைப்பு முறையெல்லாம் இல்லை, எல்லாருமே ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இயங்கக்கூடிய மதங்களை ஆவைதீக மதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆவைதீக மதங்களிலேயே மிகவும் பிரபலமான மதம் என்ன அப்படின்னா பௌத்த மதம் தான். அந்த பௌத்த மதம் வந்து புகழ்பெற காரணம் யார் அப்படின்னா புத்தர் தான். அந்த புத்தருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் புத்த சங்கங்கள் மொத்தம் 4 சங்கங்கள் வந்து நடந்தது. அது எங்கெங்கே நடந்தது, அது இல்லாமல் அதிலிருந்து கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகளை வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஒரு கதை கேட்குற மாதிரியே கேளுங்க. என்ன அப்படின்னா, புத்தரோட வாழ்க்கை வரலாறை பொறுத்த வரைக்கும் புத்தரோட அப்பா பேர் என்ன அப்படின்னா சுத்தோதனார் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தரோட அப்பா பேர் சுத்தோதனார், அம்மா பேர் மாயாதேவி. சரிங்களா? சுத்தோதனார் அப்படிங்கிறவர் ஒரு சாக்கிய இனக்குழுவோட தலைவராக இருந்தவர். சரிங்களா? சாக்கிய இனம், புத்தர் சார்ந்த மதம் இனம் எது அப்படின்னா சாக்கிய இனம். அவங்க அப்பா பேர் சுத்தோதனார், இவர் சாக்கிய இனக்குழுவோட தலைவர். அவங்க அம்மா பேர் வந்து மாயாதேவி. சரிங்களா? மகாமாயா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கர்ப்பமாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கனவு வந்து தான். அது என்ன அப்படின்னா, 6 தந்தங்கள் கொண்ட ஒரு யானை அவங்க கர்ப்பப்பையில் புகுற மாதிரி ஒரு கனவு கண்டோன்னே பயந்து போய் அங்கே உள்ள முக்கியமான துறவிகள்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை உலகத்தையே ஆளும், அது இல்லாமல் உலகத்தோட ஆசிரியராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதில் ஆருடம் பெற்று அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து பெற்றெடுக்கிறாங்க. அதுதான் புத்தர். சரிங்களா? இந்த புத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறனால பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு புத்தருக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. புத்தரோட மனைவி பேர் என்ன அப்படின்னா யசோதரா. சரிங்களா? யசோதரா. அதுக்கப்புறம் புத்தருக்கு பிறந்த மகனோட பேர் ராகுலன். ஓகேங்களா? ராகுலன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த கதையை வந்து தெளிவாக வச்சிங்க. அதுக்கப்புறம் அதில் உள்ள முக்கியமான கேள்விகளை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன் இந்த கதைலாம் தேவையில்லை அப்படின்னு தான் நினைப்போம். பட் ஒரு தொடர்ச்சிக்காக இதெல்லாமே நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய அப்பா பேர் சுத்தோதனார், அவங்க அம்மா பேர் மாயாதேவி. அதுக்கப்புறம் புத்தர் அவருடைய மனைவி பேர் வந்து யசோதரா. அதுக்கப்புறம் புத்தருடைய மகன் பேர் ராகுலன்.
ஓகேங்களா? ஸோ இந்த புத்தருக்கு வந்து ஒரு ரொம்ப பிடித்தமான ஒரு தேரோட்டி இருக்கிறாரு. அந்த தேரோட்டியோட பேர் சன்னா அப்படிங்கிறவர் தான் அவருடைய தேரோட்டி. எங்கே போனாலும் அவர் தான் புத்தரை வந்து அழைச்சிட்டு போவார். சரிங்களா? புத்தருக்கு ரொம்ப பிடிச்ச குதிரை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தகா அப்படிங்கிறது தான் அவருடைய பிடிச்ச குதிரை. இந்த புத்தர் வந்து இயற்கையிலேயே ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தனால அவரை ஒரு வயதானவர், அதுக்கப்புறம் நோயுற்றவர், அதுக்கப்புறம் இறந்த உடலம், இதெல்லாம் பார்க்காம இருக்கணும், பிச்சை எடுக்கிறவங்க இவங்களெல்லாம் பார்க்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்குறாங்க. பட் அவங்கள பார்த்தா அவருக்கு மைண்டு மாறிடுங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறாங்க. பட் ஒரு சுச்சுவேஷனில் இந்த 4 பேரையுமே அவர் பார்த்துடுறாரு. அதாவது வயதானவர், நோயுற்றவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லோரும் கஷ்டப்படுறவங்க இவங்க எல்லாரையும் பார்க்குறாரு. அதனால் புத்தர் நம்ம வந்து உண்மையை தேடி நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறனால உண்மையை தேடி அலைகிறாரு. ஸோ உண்மையை தேடி அலையும் போது ஒரு சீடர் அவருக்கு வேணும் இல்லையா, ஒரு குருநாதர். அந்த குருநாதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அலார கலாமா அப்படிங்கிறவர்கிட்ட தான் இவர் சீடராக போய் சேர்றாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கேட்கப்பட்ட கேள்வி. யாரிடம் புத்தர் வந்து சீடராக சேர்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலார கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அலார கலாமா கிட்ட சீடராக சேர்றாரு. அதுக்கப்புறம் ராமபுத்தர் அப்படிங்கிறவர்கிட்ட அவரை ஒரு குருவாக ஏற்று வழிகாட்டுதல் பெறுறாரு. ராமபுத்தர் அப்படிங்கிற அவரு தான் வழிகாட்டினது புத்தருக்கு. இவர் யாருக்கிட்ட சீடராக சேர்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலாரா கலாமா அவர்கிட்ட வந்து சீடராக இருக்கிறாரு. ராமபுத்தர்கிட்ட வழிகாட்டுதல் பெறுறாரு. ஆனால் இவங்க 2 பேருடைய வழிகாட்டுதலோ இல்லை அவர்கிட்ட சீடராக இருந்ததோ அவருக்கு திருப்தி அளிக்கலை. அதேமாரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்டிங், ஓகேங்களா, சாப்பிடக்கூடாது, தீவிர தியானம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இறக்குற தருவாய்க்கு போயிடுறாரு. அப்போது அந்த டைமில் ஒரு பால் விற்கிற பெண்மணி, அவங்க பேர் சுஜாதா, அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாலை பெற்று அதில் வந்து சாப்பாடு செஞ்சு அதில் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி உடம்பை வருத்திலாம் வந்து நம்ம செஞ்சோம்னா நம்ம உலகத்தில் எதுவுமே கற்றுக்க முடியாது அப்படிங்கிறனால அவர் அவருடைய லைஃப் ஸ்டைலே மாற்றிக்கிறாரு. அதுக்கப்புறம் பீகாரில் இருக்கக்கூடிய புத்தகயா அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த புத்தகயா அந்த இடத்துல ஒரு அரச மரத்துக்கு அடியில் உட்காந்து தியானம் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 49வது நாளில் அவர் நினச்ச விஷயங்கள் என்னென்னலாம் வந்து இந்த உலகத்துக்கு துன்பத்துக்கு காரணம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அவருக்கு தெரியுது. அப்போது புத்தர் போதி அடைஞ்ச இடம் எது அப்படின்னா பீகாரில் புத்தகயா அப்படிங்கிற இடத்துல அரச மரத்தின் அடியில் தான் வந்து அவருக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் அவர் பெற்ற உண்மைகளை வந்து பார்த்திங்கன்னா எங்கே கொண்டுட்டு போகிறாரு அப்படின்னா சாரநாத் அப்படிங்கிற இடம், ஓகேங்களா, அது ஒரு அடர்ந்த வனப்பகுதி, அங்கே மான்கள் நிறைந்த பகுதி அது. ஸோ வாரணாசி, உத்தரப்பிரதேசில் வாரணாசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சாரநாத்தில் போயிட்டு அவருடைய முதல் போதனையை வந்து நிகழ்த்துறாரு. புத்தரின் முதல் போதனை உத்தரப்பிரதேசில் உள்ள சாரநாத்தில் நிகழ்த்தப்பட்டது. ஓகேங்களா, சாரநாத்தில் நிகழ்த்தப்பட்டது. அந்த முதல் போதனையை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ம சக்கர பரிவர்த்தனா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தர்ம சக்கர பரிவர்த்தனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, தர்ம சக்கர பரிவர்த்தனா. புத்தர் நடத்திய முதல் போதனை சாரநாத்தில். அதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தர்ம சக்கர பரிவர்த்தனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட 80 வருடங்கள் வாழ்ந்து கடைசியாக குஷி நகரம் அப்படிங்கிற இடத்துல இறப்பார். அந்த குஷி நகரத்தில் இறந்ததை பரிநிர்வாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குஷி நகரத்தில் இறந்ததை பரிநிர்வாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் புத்தர் எங்கே பிறந்தாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். லும்பினி அப்படிங்கிற இடம், அது கபிலவஸ்துக்கு பக்கத்தில் இருக்குது. லும்பினி அப்படிங்கிற இடம் கபிலவஸ்திற்கு அருகே உள்ள லும்பினி அப்படிங்கிற இடத்துல தான் அவர் பிறந்தார். அதுக்கப்புறம் அவர் உண்மையை தேடி அலைகிறதுக்கு முன்னாடி அந்த தேரோட்டியான சன்னா இருக்கார் இல்லையா, அந்த சன்னா கூட அந்த தேரில் ஏறி உட்காந்து ஒரு இடத்துல போய் இறங்குறாரு. இறங்கி அவருடைய ஆடை, நகை, முடி எல்லாத்தையுமே வந்து எடுத்து அந்த தேரோட்டி சன்னாட்டை கொடுத்து அவங்க அப்பாட்ட போய், அதாவது சுத்தோதனார்கிட்ட போய் கொடுங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மகா பிரஸ்கிரமணா அப்படின்னு சொல்லுவாங்க. மகா பிரஸ்கிரமணா, அதாவது புத்தர் தன் ஆடை, நகை மற்றும் முடியை வெட்டி அதை வந்துட்டு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் அந்த தேரோட்டி சன்னாட்டை கொடுத்து அவங்க அப்பாவிட்ட போய் கொடு அப்படின்னு சொன்னார் இல்லையா. அந்த நிகழ்வை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மகா பிரஸ்கிரமணா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம பார்த்துருக்கோம் என்னென்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவைதிக மதங்களில் ரொம்ப ஃபேமஸ் எது, மகா பிரஸ்கிரமணானா என்ன, ஓகேங்களா, ஆடை நகையை வந்து கழட்டி கொடுத்தது. அடுத்து தர்ம சக்கர பரிவர்த்தனைனா என்ன, பரிநிர்வாணம்னா என்ன. அடுத்த வீடியோவில் மீதியை பார்க்கலாம்.